பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. இன்னைக்கு நம்ம ஜும்மாவுடைய நாள்ல இருக்கிறோம். ஜும்மாவுடைய நாள் வந்தாவே நம்ம செய்ய வேண்டிய மூன்று விஷயங்கள் இருக்குது. அதை நம்ம செய்யாம இந்த நாளை நம்ம வீணடிச்சிடவே கூடாது. ஏன்னா நம்ம மற்ற நாளை விட இந்த நாளை சிறப்பிக்க வேண்டும் அப்படின்னா இந்த மூணு விஷயத்துலதான் நம்ம சிறப்பிக்கணும். அந்த மூன்றையும் சேர்த்து ஒரு வசனமாக கொண்டு வந்திருக்கோம். இந்த ஒரு ஆயத்தை ஓதிக்கொள்ளுங்க, அதுலேயே அந்த மூன்று விஷயமே உங்களுக்கு உள்ளடங்கிடும். ஜும்மா நாள்ல ஒருவர் இதை தான் வந்து கடைபிடிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு கொடுக்கப்பட்டுள்ள அறிவிப்புகள்ல இருந்து தான் நம்ம வந்து இதை சொல்றோம். முதல் விஷயம் பாத்தீங்கன்னா, இந்த ஜும்மாவுடைய நாள் அப்படிங்கிறது என்னன்னா ஒரு வாரத்துடைய பாவங்களும் கழிக்கப்படக்கூடிய நாளா இருக்கு. அதனால முதல் விஷயமாக நம்ம ஜும்மாவுடைய நாள்ல அதிகமாக தௌபா செய்யணும். அந்த தௌபா ஒன்றே போதும் உங்களுக்கு பாவங்களையும் கழித்து இனி வரக்கூடிய வாரத்துக்கான நிஹ்மத்துகளையும் அல்லாஹ்விடத்துல பெற்றுத்தரும். அந்த பாவத்தோடு நம்ம இருந்துட்டு ஜும்மா நாள்ல எல்லா சிறப்பையும் பெற்றலாம்னு நம்ம நினைக்கக்கூடாது. ஒரு சிறப்பான நாளை நம்ம அடையும் போது முதல்ல பாவத்தை கழித்து கொண்டால்தான் அந்த சிறப்பான நாளுக்குரிய சிறப்பை நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். அதனால முதல்ல பாவ மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லி ஹதீசுகள் வந்திருக்கு. இரண்டாவது விஷயம் என்ன வந்திருக்கு, ஜும்மா நாள்ல ஒரு சிறப்புக்குரிய நேரம் இருக்கு. அந்த நேரம் துவா ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய நேரம். ஆனா அந்த நேரம் எந்த நேரம்னு சொல்லப்படல. அந்த நேரத்துல நீங்க கரெக்டா கேட்டுட்டீங்கன்னா உங்க துவாக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும்னு சொல்லப்பட்டுள்ளது. அப்ப வாரத்திலே வைத்து ஜும்மா நாளுக்கு தான் இந்த சிறப்பு இருக்குது. அப்ப துவாக்கள் ஏற்கக்கூடிய நாளாக இருக்கிறதுனால துவாக்களை அதிகமாக செய்து கொள்ளணும். மூன்றாவது விஷயம் பாத்தீங்கன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என் மீது ஸலவாத்து கூறுங்க, அதுலயும் ஜும்மா நாள்ல நீங்க கூறக்கூடிய ஸலவாத்து என்னிடத்துல வந்து காண்பிக்கப்படும், நீங்க அந்த நாள்ல அதிகமாக ஸலவாத்து கூறுங்க, உங்களுக்கு அப்பதான் நான் பரிந்துரை செய்ய முடியும்னு சொல்லியிருக்காங்க. சுபஹானல்லாஹ். அப்ப பாவ மன்னிப்பு, ஸலவாத்து கூறுவது, துவாக்கள் ஏற்கப்படக்கூடிய நேரம், இந்த மூன்றும் பார்த்தா ஜும்மா நாளுக்குள்ள தனி சிறப்பாக இருக்குது. அதனால இன்னைக்கு இந்த மூன்றையும் நீங்க அதிகமாக ஓதணும். ஆனா அதிகமா ஓதுங்க அதிகமா ஓதுங்கன்னு சொன்னா நீங்க எதை ஓதணும், எவ்வளவு நேரம் ஓதணும், எப்ப கரெக்டா ஓதணும் நமக்கு தெரியாது. அதனால இந்த மூன்றையும் சேர்ந்தாப்புல இருக்கக்கூடிய விஷயங்களை எடுத்து நம்ம ஓதுவது சிறந்தது. இந்த மூன்றும் வந்து அறிவிப்புகள்ல இருக்கு. ஆனா இந்த மூன்றும் சேர்ந்தாப்புல இருக்கக்கூடிய விஷயங்களை நம்ம தேடும் போது சஹீஹான அறிவிப்புல இருக்கக்கூடிய துவாக்களை எடுத்து இந்த மூன்றும் அதுல இருந்து வந்துச்சுன்னா நம்ம அதை ஓதிக்கலாம். ஆனா இது மட்டும்தான் வெள்ளிக்கிழமை ஓதணும்னு இல்லை, இந்த மூன்றும் அமைந்து வரக்கூடிய எந்த துவாக்கள் வேணா எடுத்து ஓதலாம். அந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்கு. அதுல உங்களுக்கு ஒரு விஷயமாக நான் இதை கொடுக்குறேன், உங்களுக்கு நீங்க இதை ஓதிக்கொள்ளுங்க. இந்த நாளுடைய முழு சிறப்பை நீங்க அடைந்து கொள்ளலாம். நாம் இன்னைக்கு ஓத போறது அல்லாஹும்ம சல்லி வசல்லிம் அலா நபீனா முஹம்மதீன் அப்படின்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அல்லாஹுடைய சாந்தியும் ரஹ்மத்தும் உண்டாகட்டும்னு சொல்லி முதல்ல நம்ம சலவாத்தை சொல்லிடுறோம். அப்படியே கூட வந்து ரப்பனா ஆமன்னா ஃபக்ஃபிர்லனா, என்னுடைய ரப்பே, நான் உன் மீது ஈமான் கொண்டுள்ளேன், என்னை நீ மன்னித்து விடு அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ்விடத்துல தௌபா செய்து விடுகிறோம். அப்ப ரெண்டு விஷயத்த செஞ்சுட்டோம். அடுத்தது மூணாவது பாத்தீங்கன்னா வருஹம்னா வாந்த ஹைருர் ராஹிமீன், நீதான் அருள் புரிபவன், அருள் புரிபவனுக்கெல்லாம் மாபெரும் அருள் புரிபவனாக இருக்கிறாய், என் மீது அருள் புரிவாயாக அப்படின்னு சொல்லிட்டு ஒரு துவாவும் செஞ்சிருக்கோம். அப்ப வெள்ளிக்கிழமையில என்னென்ன செய்ய சொன்னோம் நம்ம? ஒண்ணு மன்னிப்பு கேட்கணும்னு சொன்னோம், ரெண்டாவது சலவாத்து சொன்னோம், மூன்றாவது என்ன சொன்னோம்? துவா கேட்கணும்னு சொன்னோம். இந்த மூணுமே பாத்தீங்கன்னா அதுல இருக்கு. முதல்ல சலவாத்து ஓதிருக்கோம், அடுத்தது வந்து பார்த்தா மன்னிப்பு கேட்டிருக்கோம், மூணாவது துவாவோட இந்த விஷயம் வந்து முடியுது. அப்போ மூன்றும் சேர்ந்தாப்புல ஒரு விஷயத்தை நம்ம எடுத்துட்டு இதை என்ன பண்ணணும்னா கொஞ்ச நேரத்துக்கு ஒரு தடவை இன்றைய நாள் முழுவதும் நீங்க ஓதிட்டே இருங்க. காலையில ஃபஜ்ர்ல தொடங்கி நைட்டு தூங்குற வரையும் கூட கொஞ்ச நேரத்துக்கு ஒரு தடவை உங்களுக்கு எப்பெல்லாம் ஞாபகம் வருதோ அப்பெல்லாம் ஓதுங்க. உட்கார்ந்து இருந்தாலும் நின்றுட்டு இருந்தாலும் சரி, ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாடி ஒரு 15 தடவை 30 தடவை ஓதுங்க. அந்த மாதிரி நீங்க அதிகமா ஓதிட்டு இருந்தா கண்டிப்பா துவா ஏற்கப்படக்கூடிய நேரத்துல அது வந்து அமைந்திரும். அதுலேயும் மிக முக்கியமாக லுஹருக்கு பின்னாடியும் அசருக்கு பின்னாடியும் இதை அதிகமாக ஓதிக்குங்க. அந்த நேரம் தான் துவா ஏற்கப்படக்கூடிய நேரமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லப்பட்டிருக்கு. இது ரொம்ப ஈஸி தான். ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டா கூட நீங்க இதை ஓதிக்கலாம். இப்ப அதே மாதிரி இதை நீங்க திக்ரு எப்படி நம்ம ஓதுவோமோ எண்ணிக்கையில, அந்த மாதிரி எண்ணிக்கையில இதை ஓதிக்குங்க. ஒரு 40 தடவை ஒரு 100 தடவைன்னு சொல்லிட்டு எவ்வளவு ஓதுறீங்களோ அவ்வளோ சிறப்புகள் உங்களுக்கு இந்த நாள்ல நன்மையும் பலனும் உங்களுக்கு கிடைக்கும். இதை தான் நபி அவர்களே வந்து இந்த நாட்கள்ல செய்ய சொன்ன அமல்களாக இருக்கு. இப்ப நம்ம கேட்ட கையோட வந்து இப்ப இதை ஒரு 40 முறை மட்டும் ஓதி விட்டு போகலாம். நீங்க வந்து தனிமையில அதிகமா நாள் முழுவதும் ஓதிக்கோங்க. என்னோடு சேர்ந்து நீங்களும் ஓதுங்க, அந்த சிறப்பு நமக்கு கிடைக்கட்டும். அதுக்கு முன்னாடி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. வாங்க ஓதலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம சல்லி வசல்லிம் அலா நபீனா முஹம்மதின். ரப்பனா ஆமன்னா ஃபக்ஃபிர் லனா வர்ஹம்னா வ அன்த ஹைருர் ராஹிமீன். அல்லாஹும்ம சல்லி வசல்லிம் அலா நபீனா முஹம்மதின். ரப்பனா ஆமன்னா ஃபக்ஃபிர் லனா வர்ஹம்னா வ அன்த ஹைருர் ராஹிமீன். அல்லாஹும்ம சல்லி வசல்லிம் அலா நபீனா முஹம்மதின். ரப்பனா ஆமன்னா ஃபக்ஃபிர் லனா வர்ஹம்னா வ அன்த ஹைருர் ராஹிமீன். அல்லாஹும்ம சல்லி வசல்லிம் அலா நபீனா முஹம்மதின். ரப்பனா ஆமன்னா ஃபக்ஃபிர் லனா வர்ஹம்னா வ அன்த ஹைருர் ராஹிமீன். அல்லாஹும்ம சல்லி வசல்லிம் அலா நபீனா முஹம்மதின். ரப்பனா ஆமன்னா ஃபக்ஃபிர் லனா வர்ஹம்னா வ அன்த ஹைருர் ராஹிமீன். அல்லாஹும்ம சல்லி வசல்லிம் அலா நபீனா முஹம்மதின். ரப்பனா ஆமன்னா ஃபக்ஃபிர் லனா வர்ஹம்னா வ அன்த ஹைருர் ராஹிமீன். அல்லாஹும்ம சல்லி வசல்லிம் அலா நபீனா முஹம்மதின். ரப்பனா ஆமன்னா ஃபக்ஃபிர் லனா வர்ஹம்னா வ அன்த ஹைருர் ராஹிமீன். அல்லாஹும்ம சல்லி வசல்லிம் அலா நபீனா முஹம்மதின்.
ரப்பனா ஆமன்னா ஃபக்ஃபிர் லனா வர்ஹம்னா வ அன்த கைருர் ராஹிமீன். அல்லாஹும்ம ஸல்லி வஸல்லிம் அலா நபியினா முஹம்மதீன். ரப்பனா ஆமன்னா ஃபக்ஃபிர் லனா வர்ஹம்னா வ அன்த கைருர் ராஹிமீன். அல்லாஹும்ம ஸல்லி வஸல்லிம் அலா நபியினா முஹம்மதீன். ரப்பனா ஆமன்னா ஃபக்ஃபிர் லனா வர்ஹம்னா வ அன்த கைருர் ராஹிமீன். அல்லாஹும்ம ஸல்லி வஸல்லிம் அலா நபியினா முஹம்மதீன். ரப்பனா ஆமன்னா ஃபக்ஃபிர் லனா வர்ஹம்னா வ அன்த கைருர் ராஹிமீன். அல்லாஹும்ம ஸல்லி வஸல்லிம் அலா நபியினா முஹம்மதீன். ரப்பனா ஆமன்னா ஃபக்ஃபிர் லனா வர்ஹம்னா வ அன்த கைருர் ராஹிமீன். அல்லாஹும்ம ஸல்லி வஸல்லிம் அலா நபியினா முஹம்மதீன். ரப்பனா ஆமன்னா ஃபக்ஃபிர் லனா வர்ஹம்னா வ அன்த கைருர் ராஹிமீன். அல்லாஹும்ம ஸல்லி வஸல்லிம் அலா நபியினா முஹம்மதீன். ரப்பனா ஆமன்னா ஃபக்ஃபிர் லனா வர்ஹம்னா வ அன்த கைருர் ராஹிமீன். அல்லாஹும்ம ஸல்லி வஸல்லிம் அலா நபியினா முஹம்மதீன். ரப்பனா ஆமன்னா ஃபக்ஃபிர் லனா வர்ஹம்னா வ அன்த கைருர் ராஹிமீன். அல்லாஹும்ம ஸல்லி வஸல்லிம் அலா நபியினா முஹம்மதீன். ரப்பனா ஆமன்னா ஃபக்ஃபிர் லனா வர்ஹம்னா வ அன்த கைருர் ராஹிமீன். அல்லாஹும்ம ஸல்லி வஸல்லிம் அலா நபியினா முஹம்மதீன். ரப்பனா ஆமன்னா ஃபக்ஃபிர் லனா வர்ஹம்னா வ அன்த கைருர் ராஹிமீன். அல்லாஹும்ம ஸல்லி வஸல்லிம் அலா நபியினா முஹம்மதீன். ரப்பனா ஆமன்னா ஃபக்ஃபிர் லனா வர்ஹம்னா வ அன்த கைருர் ராஹிமீன். அல்லாஹும்ம ஸல்லி வஸல்லிம் அலா நபியினா முஹம்மதீன். ரப்பனா ஆமன்னா ஃபக்ஃபிர் லனா வர்ஹம்னா வ அன்த கைருர் ராஹிமீன். அல்லாஹும்ம ஸல்லி வஸல்லிம் அலா நபியினா முஹம்மதீன். ரப்பனா ஆமன்னா ஃபக்ஃபிர் லனா வர்ஹம்னா வ அன்த கைருர் ராஹிமீன். அல்லாஹும்ம ஸல்லி வஸல்லிம் அலா நபியினா முஹம்மதீன். ரப்பனா ஆமன்னா ஃபக்ஃபிர் லனா வர்ஹம்னா வ அன்த கைருர் ராஹிமீன். அல்லாஹும்ம ஸல்லி வஸல்லிம் அலா நபியினா முஹம்மதீன். ரப்பனா ஆமன்னா ஃபக்ஃபிர் லனா வர்ஹம்னா வ அன்த கைருர் ராஹிமீன். அல்லாஹும்ம ஸல்லி வஸல்லிம் அலா நபியினா முஹம்மதீன். ரப்பனா ஆமன்னா ஃபக்ஃபிர் லனா வர்ஹம்னா வ அன்த கைருர் ராஹிமீன். அல்லாஹும்ம ஸல்லி வஸல்லிம் அலா நபியினா முஹம்மதீன். ரப்பனா ஆமன்னா ஃபக்ஃபிர் லனா வர்ஹம்னா வ அன்த கைருர் ராஹிமீன். அல்லாஹும்ம ஸல்லி வஸல்லிம் அலா நபியினா முஹம்மதீன். ரப்பனா ஆமன்னா ஃபக்ஃபிர் லனா வர்ஹம்னா வ அன்த கைருர் ராஹிமீன். அல்லாஹும்ம ஸல்லி வஸல்லிம் அலா நபியினா முஹம்மதீன். ரப்பனா ஆமன்னா ஃபக்ஃபிர் லனா வர்ஹம்னா வ அன்த கைருர் ராஹிமீன். அல்லாஹும்ம ஸல்லி வஸல்லிம் அலா நபியினா முஹம்மதீன். ரப்பனா ஆமன்னா ஃபக்ஃபிர் லனா வர்ஹம்னா வ அன்த கைருர் ராஹிமீன். அல்லாஹும்ம ஸல்லி வஸல்லிம் அலா நபியினா முஹம்மதீன். ரப்பனா ஆமன்னா ஃபக்ஃபிர் லனா வர்ஹம்னா வ அன்த கைருர் ராஹிமீன். அல்லாஹும்ம ஸல்லி வஸல்லிம் அலா நபியினா முஹம்மதீன்.
ரப்பனா ஆமன்னா ஃபக்ஃபிர் லனா வர்ஹம்னா வஅன்த ஹைருர் ராஹிமீன். அல்லாஹும்ம ஸல்லி வஸல்லிம் அலா நபீனா முஹம்மதின். ரப்பனா ஆமன்னா ஃபக்ஃபிர் லனா வர்ஹம்னா வஅன்த ஹைருர் ராஹிமீன். அல்லாஹும்ம ஸல்லி வஸல்லிம் அலா நபீனா முஹம்மதின். ரப்பனா ஆமன்னா ஃபக்ஃபிர் லனா வர்ஹம்னா வஅன்த ஹைருர் ராஹிமீன். அல்லாஹும்ம ஸல்லி வஸல்லிம் அலா நபீனா முஹம்மதின். ரப்பனா ஆமன்னா ஃபக்ஃபிர் லனா வர்ஹம்னா வஅன்த ஹைருர் ராஹிமீன். அல்லாஹும்ம ஸல்லி வஸல்லிம் அலா நபீனா முஹம்மதின். ரப்பனா ஆமன்னா ஃபக்ஃபிர் லனா வர்ஹம்னா வஅன்த ஹைருர் ராஹிமீன். அல்லாஹும்ம ஸல்லி வஸல்லிம் அலா நபீனா முஹம்மதின். ரப்பனா ஆமன்னா ஃபக்ஃபிர் லனா வர்ஹம்னா வஅன்த ஹைருர் ராஹிமீன். அல்லாஹும்ம ஸல்லி வஸல்லிம் அலா நபீனா முஹம்மதின். ரப்பனா ஆமன்னா ஃபக்ஃபிர் லனா வர்ஹம்னா வஅன்த ஹைருர் ராஹிமீன். அல்லாஹும்ம ஸல்லி வஸல்லிம் அலா நபீனா முஹம்மதின். ரப்பனா ஆமன்னா ஃபக்ஃபிர் லனா வர்ஹம்னா வஅன்த ஹைருர் ராஹிமீன். அல்லாஹும்ம ஸல்லி வஸல்லிம் அலா நபீனா முஹம்மதின். ரப்பனா ஆமன்னா ஃபக்ஃபிர் லனா வர்ஹம்னா வஅன்த ஹைருர் ராஹிமீன். அல்லாஹும்ம ஸல்லி வஸல்லிம் அலா நபீனா முஹம்மதின். ரப்பனா ஆமன்னா ஃபக்ஃபிர் லனா வர்ஹம்னா வஅன்த ஹைருர் ராஹிமீன். அல்லாஹும்ம ஸல்லி வஸல்லிம் அலா நபீனா முஹம்மதின். ரப்பனா ஆமன்னா ஃபக்ஃபிர் லனா வர்ஹம்னா வஅன்த ஹைருர் ராஹிமீன். அல்லாஹும்ம ஸல்லி வஸல்லிம் அலா நபீனா முஹம்மதின். ரப்பனா ஆமன்னா ஃபக்ஃபிர் லனா வர்ஹம்னா வஅன்த ஹைருர் ராஹிமீன். அல்லாஹும்ம ஸல்லி வஸல்லிம் அலா நபீனா முஹம்மதின். ரப்பனா ஆமன்னா ஃபக்ஃபிர் லனா வர்ஹம்னா வஅன்த ஹைருர் ராஹிமீன். அல்லாஹும்ம ஸல்லி வஸல்லிம் அலா நபீனா முஹம்மதின். ரப்பனா ஆமன்னா ஃபக்ஃபிர் லனா வர்ஹம்னா வஅன்த ஹைருர் ராஹிமீன். அல்லாஹும்ம ஸல்லி வஸல்லிம் அலா நபீனா முஹம்மதின். ரப்பனா ஆமன்னா ஃபக்ஃபிர் லனா வர்ஹம்னா வஅன்த ஹைருர் ராஹிமீன். அல்லாஹும்ம ஸல்லி வஸல்லிம் அலா நபீனா முஹம்மதின். ரப்பனா ஆமன்னா ஃபக்ஃபிர் லனா வர்ஹம்னா வஅன்த ஹைருர் ராஹிமீன். அல்லாஹும்ம ஸல்லி வஸல்லிம் அலா நபீனா முஹம்மதின். ரப்பனா ஆமன்னா ஃபக்ஃபிர் லனா வர்ஹம்னா வஅன்த ஹைருர் ராஹிமீன்.